அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோதுமை ரவை அவல் வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு டம்ளர் கோதுமை ரவையை பாத்திரத்தில் ஆட் பண்ணியாச்சு. இதோட கூடவே அரை டம்ளர் அவல் சேர்த்துக்கலாம். எந்த அவல்னாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் திக்கான அவல் இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கோதுமை ரவை அவல் ரெண்டையுமே நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துடணும். ரெண்டு தடவை வாஷ் பண்ணி இந்த மாதிரி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி அதே சைஸ் டம்ளரில் அரை டம்ளர் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிடுறேன். இப்போ இதோட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிடலாம். மொத்தமாக டிஃபனுக்கு தேவையான அளவு உப்பு இப்போ நம்ம சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் கோதுமை ரவைக்கு அரை டம்ளர் அவலும் அரை டம்ளர் தயிர், இது ரெண்டு தான் ரேஷியோ. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டிஃபன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது தயிரோடு சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி வச்சிடலாம். ஒன் ஹவர் ஊறணும். ஊறுறதுக்குள்ளே நம்ம ஒரு சைட் டிஷ் வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த டிஃபனுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். அதனால் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்போட சேர்த்தே வறுத்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வறுக்காத பச்சை வேர்க்கடலை எடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஸ்பூன் எண்ணெயில் வேர்க்கடலையை வறுத்துட்டு அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரே ஒரு வரமிளகாயும் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வரட்டும். அதே மாதிரி மிளகாயும் கொஞ்சம் கிறிஸ்பாகணும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வறுபட்டு வந்திருக்கு. இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பழுத்த தக்காளி பழம் மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழமும் பச்சை மிளகாயும் வதங்கி வரணும். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு வதக்கிக்கலாம். காரத்துக்கு ஒரு வரமிளகா ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம தேவையான அளவு உப்பு அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு சேர்த்து கலந்துக்கலாம். தக்காளி வந்து வதங்கி வரட்டும். இப்போது தக்காளி பச்சை மிளகா எல்லாமே வதங்கி வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த வரமிளகாய் உள்ளே சேர்த்துட்டு கூடவே கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வேர்க்கடலை அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளி பழம் சேர்க்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தா சரியாக அரைஞ்சு வராது.
இப்போ அது எல்லாத்தையும் மட்டும் லைட்டாக பொடி பண்ணி எடுத்துட்டு இப்போ அதில் தக்காளி பழம், பச்சை மிளகா, உப்பு ஆல்ரெடி போட்டுட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி விட்டு சட்னியாக அரைச்சாச்சு. சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு தாளிச்சதை சேர்த்துடலாம். கடுகு பெருங்காயத்தை தாளித்து வச்சுருந்தோம், உள்ள ஆட் பண்ணிடலாம். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, இல்லைன்னா கடுகு பெருங்காயம் கருவேப்பிலையை நீங்கள் தாளித்து சட்னியில் சேர்த்துடலாம். நம்மளோட அருமையான வேர்க்கடலை தக்காளி பழம் எல்லாம் போட்டு ஒரு சூப்பரான சட்னி தயாராயாச்சு. இந்த டிஃபனுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் ஆயிருக்கு பாருங்கள். கோதுமை ரவை அவல் தயிரோடு சேர்ந்து ரொம்பவே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ அது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். கரெக்டாக ஊறி வந்திருக்கு பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. தயிரும் ஆல்ரெடி சேர்த்தனால ஒரு புளிப்பு தன்மையோட ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துப்போம். மாவாக அரைச்சிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் மாவை அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இதோட கூடவே கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா தோசை வாக்குற பதத்துக்கு தேவைப்படுது. அதனால் கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி அந்த தண்ணியவே சேர்த்தாச்சு. அப்படியே சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் அருமையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசை கல்லில் ஆயிலெலாம் அப்ளை பண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண மாவை ஒரே ஒரு கரண்டி மட்டும் விட்டு மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் குண்டா ஊத்தப்பம் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி மெல்லிசாக தோசையாகவும் வாக்கலாம். ரெண்டுமே வந்து நல்லா வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மெதுவாக ரெடியாகி வரட்டும். இப்போ ஒரு சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் நீங்கள் மெதுவாக எடுத்தீங்கனாலே அழகாக திருப்ப வந்துடும். திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், அடுத்த சைடும் ரெடியாகட்டும். எப்போவுமே நம்ம கோதுமை ரவையில் உப்புமா அந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம். இந்த மாதிரி கோதுமை ரவையோட அவல்லாம் ஆட் பண்ணி தயிரை சேர்த்து ஊற போட்டு தோசையெல்லாம் வாத்து பாருங்கள். சைட் டிஷ்ஷோட ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு தோசை ரெடி பண்ணியாச்சு. அதை அப்படியே சுட சுட இந்த தோசையை சர்வ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம சூடாக சர்வ் பண்ணிடலாம். இதே மாதிரி இன்னொரு தோசையும் பாருங்கள், மாவு விட்டுருக்கோம். ஒரு சைடு ரெடியாக எடுத்து மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. அடுத்த சைடும் ரெடியாகட்டும். அடுப்பை கடைசி வரைக்கும் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பார்த்தீங்கனாலே நல்லா வரும். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி ரெண்டு தோசை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி காட்டியிருக்கோம். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பர்ஃபெக்டான டெக்ஸ்டரில் அருமையாக வந்திருக்கு. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை ரவை, அவல், தயிரெல்லாம் சேர்த்து சூப்பரான தோசை. அதுக்கு சைட் டிஷ்க்கு இன்றைக்கி நம்ம தக்காளி பழம், வேர்க்கடலெல்லாம் போட்டு சட்னி பண்ணியிருக்கோம். ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.